அரிசி இறக்குமதி செய்வதற்கான அனுமதி நீடிப்பு. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் 121 பேர் பாதிப்பு. யாழ் வைத்தியசாலையில் காவலாளியை கடித்து காயப்படுத்திய நபர். நத்தார் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு. வாழைச்சேனையில் கிராம அலுவலர் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதி. அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட அனுமதியை 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் திகதி வரை நீடிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான இறுதி உடன்பாடு எட்டப்பட உள்ளது. அரிசி இறக்குமதிக்கு வழங்கப்பட்டுள்ள கால அவகாசத்தை நீடிக்க நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்படி அரிசி இறக்குமதியை நீடிப்பதற்கான வர்த்தமானி அறிவிப்பு எதிர்வரும் 24ஆம் திகதி வெளியிடப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதிக்கான கால அவகாசம் நீடிக்கப்படாவிட்டால் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் அரிசியை மீண்டும் ஏற்றுமதி செய்ய நேரிடும் என மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சிவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். கடந்த 4ஆம் தேதி முதல் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்கியதை அடுத்து தனியார் துறையினர் 35,600 மெட்ரிக் டன் அரிசியை இலங்கைக்கு இறக்குமதி செய்துள்ளனர். கையிருப்பில் 20,000 மெட்ரிக் டன் நாடு அரிசியும் மேலும் 16,000 மெட்ரிக் டன் குத்தரிசியும் இருப்பதாக சுங்க பேச்சாளர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 32 பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 8 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 6 நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் இந்நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கான தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்று வரை ஏறத்தாழ 8300 பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன.
மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இக்கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து வருகை தந்த குழு பருத்தித்துறை, கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளுக்கு சென்று கால்நடைகளிலிருந்து ஆய்வுகளை மேற்கொண்டு குருதி மாதிரிகளை எடுத்துள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மது போதையில் நுழைந்த நபர் காவலாளியை கடித்து காயப்படுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மது போதையில் நோயாளர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டவரை வைத்தியசாலை காவலாளி தடுக்க முற்பட்ட போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 35 வயது மதிக்கத்தக்க குறித்த நபர் காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் நத்தார் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதற்காக மேல் மாகாணத்தில் மட்டும் 6500 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மக்கள் அதிகம் கூடும் வழிபாட்டு தலங்கள் மற்றும் விற்பனை நிலையங்களில் திருடர்கள் மற்றும் குற்றவாளிகளை அடையாளம் காண சிவில் உடையில் 500க்கும் மேற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். வாழைச்சேனை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நாசிவன் தீவு கிராமத்தில் கடமையாற்றும் கிராம அலுவலர் வெளிக்கள கடமை நிமித்தம் அலுவலகம் திரும்பும் வேளையில் மது போதையில் வந்த குழு ஒன்றினால் தாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிப்பிற்குள்ளானவர் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் வேளை இச்சம்பவம் நாசிவன் தீவு துறையடியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் பற்றி பாதிக்கப்பட்ட கிராம அலுவலர் தெரிவிக்கும் போது, பிரதேசவாசி ஒருவர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பிரதேசத்தில் உள்ள அரச காணி ஒன்றினுள் அத்துமீறி காணியை சுற்றி வேலி அமைத்திருந்த தகவல் அறிந்து தாம் நேரில் சென்று அதனை அகற்றுமாறு கூறிய போது அவ்விடத்தில் அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். கனடா, மெக்சிகோ, சீனா ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஐரோப்பிய யூனியன் அமெரிக்காவுடனான மிகப்பெரிய வர்த்தக இடைவெளியை குறைக்கவில்லை எனின் மிகப்பெரிய விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என அவர் மிரட்டல் விடுத்துள்ளார்.
அமெரிக்காவிடமிருந்து கியாஸ், கச்சா எண்ணெய் வாங்க வேண்டும் என வலியுறுத்துகிறார். கடந்த முறை அதிபராக தேர்வான போது நீண்ட காலமாக ஐரோப்பிய யூனியன் அமெரிக்காவின் முதுகில் பயணம் செய்கிறது, நாங்களும் அதை அனுமதித்திருந்தோம் என தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த முறை நேட்டோ படைகளுக்கு அமெரிக்கா வழங்கும் அனைத்து கூடுதல் நிதிகளையும் நிறுத்திவிடுவோம், ஐரோப்பிய யூனியன் மிகப்பெரிய அளவில் பங்களிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் பலஸ்தீன போர் மற்றும் உக்ரைன் ரஷ்ய போர் ஆகியவை ட்ரம்ப் முன் இருக்கும் பெரிய சவால்கள். ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். மேலும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடனும் தொலைபேசி வாயிலாக உரையாடியுள்ளார். அப்போது உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான தீர்வு குறித்து பேசப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ட்ரம்ப் ஜனாதிபதியானதற்கு வாழ்த்து தெரிவித்த புட்டின் அமெரிக்கா விரும்பினால் தொடர்பை தொடர்வோம் என தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயார் என ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவும் உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் உக்ரைன் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த எந்த நிபந்தனையும் இல்லை என ஜனாதிபதி புட்டின் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒடிசா மாநிலம் கெந்தரபரா மாவட்டத்தில் அரச பாடசாலையில் நடைபெற்ற ஆண்டு விழாவின் போது தேனீக்கள் கொட்டியதில் 30 மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். கெந்தரபரா மாவட்டத்தின் பகிரபாத் எனும் கிராமத்தில் உள்ள ராமச்சந்திரா நோடல் உயர்நிலை அரசு பாடசாலை திடலில் நேற்று ஆண்டு விழா நடைபெற்றது. அப்போது அருகிலிருந்த மரத்திலிருந்து தேனீ கூடு ஒன்று கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அதிலிருந்த தேனீக்கள் கூட்டமாக அருகில் நடைபெற்றுக் கொண்டிருந்த பாடசாலை நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களை விரட்டி கொட்டத் தொடங்கின. இதில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். உடனடியாக அப்பாடசாலையின் ஆசிரியர்கள் தேனீ கொட்டிய மாணவர்களை மீட்டு அருகிலிருந்த சுகாதார மையத்தில் அனுமதித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாடசாலையின் ஆண்டு விழா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது.
வரலாற்றில் இன்று. 1910 இங்கிலாந்தில் சுரங்கம் ஒன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 344 சுரங்க தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். 1913 உலகின் முதலாவது குறுக்கெழுத்து புதிர் நியூயார்க் வேர்ஸ் பத்திரிகையில் வெளியானது. 1968 சந்திரனுக்கான மனிதனை ஏற்றிச் சென்ற விண்கலம் அப்போலோ 8 புளோரிடாவில் இருந்து ஏவப்பட்டது. புவியீர்ப்பை தாண்டி சென்ற முதலாவது மனித விண்கலம் இதுவாகும்.
2007 பாகிஸ்தானில் பெசாவர் நகரில் மசூதியொன்றில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் குறைந்தது 50 பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.